வணக்கம், ஜெய் பீம் சார். இன்னைக்கு எதை பத்தி பேசணும்னாக்கா சார், இந்த இடத்த பாருங்க சார். இந்த இடத்துல தான் அம்பேத்கர் பவன் கட்டணும்ட்டு நீங்க தான் வந்து அலாட் பண்ணிக்கிற இடம் இதுதான். இந்தியால டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பத்து இடத்துக்கு வந்துட்டு போயிருக்காருங்க. அதுல ஒரு இடம் கோலார் தங்கவயல்.
தங்கவயலின் இன்றைய செய்தி.
அம்பேத்கர் பவன் கட்டணும்ட்டுன்னு சீஃப் மினிஸ்டர் பொம்மாய் இருக்கும்போது இங்கே அலாட் ஆன இடம் சார் இதுதான் சார். அல இடம் பார்த்துக்கோங்க. எதிரில் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, பின்னாடி மெடிக்கல் சென்டர் இருக்குது, அந்தாண்ட பக்கம் கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, அந்தாண்ட பக்கம் பம்மன் ஸ்கூல் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டி இருக்குது சார். இங்கே இந்த இடத்துல தான் அம்பேத்கர் பவன் கட்டணுன்ட்டுன்னு. My name is Noel Dominic, D S S K Kolar district president. நான் என் சார்பாகவும் இந்த ஊர் சார்பாகவும் நான் கேட்குறேன். எதுக்காக சொல்ல வரேன்னாக்கா, இப்போ அவ்வளோ பேர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்ட போகிறாங்க கேஜிஎஃப்ல. அது எங்கே கட்டுறாங்கனாக்கா உலகமதி ரோட்டில் சார். அங்கே எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸ் இல்லை, சைக்கிளே போகிறதில்ல அந்த பக்கம். இப்போ அவ்வளோ பேர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அங்கே கட்டினாக்கா அதை யார் பராமரிப்பாங்க? இப்போ ஆல்ரெடி கேஜிஎஃப்ல பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் பண்ணி பண்ணி பாழடிச்சுன்னு போயின்னுக்குது. அது மாதிரி இதுவும் பாழ் அடைய கூடாதுன்றதுக்காக என்னுடைய ரிக்வஸ்ட்காக இதே இடத்துல கட்டணுன்ட்டு நான் கேட்குறோம் சார். ஏன்னா இந்த இடத்துல அலாட் ஆயிருக்குது. இப்போ இங்கே கட்டினாக்கா இந்த பக்கம் இருக்கிற இந்த ரெசிடென்ஷியல் இருக்கிறாங்க, இங்கே எம்பி நகர், பரத் நகர், ஆலமரம், இவங்க எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுவாங்க. பக்கத்தில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, எதில் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, ஸ்கூலு, காலேஜ், மெடிக்கல் சென்டர் எல்லாம் இருக்குது. அப்போ நல்லா டெவலப் ஆகும், இன்னும் நல்லா நல்லா இருக்கும் சார். ஊரில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டினாக்கா அவுட் ஆஃப் சிட்டியில் கட்டணும் சார். நீங்கள் எக்ஸ்டென்ஷனில் கட்டுறீங்க. I request to honourable M P and M L A to construct the Ambedkar Bhavan here itself, because this is the place where the government allotted to Baba Saheb Ambedkar. So தயவு செய்து இதை எல்லாருக்கும் கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இது வந்து கேஜிஎஃப் சார்பாகவும் எங்களோட தலித் சங்க சார்பாகவும் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம். தயவுசெய்து இங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தாங்கன்ட்டு கேட்டு நன்றி சொல்லிக்கிறேன். ஜெய் பீம், ஜெய் ஹிந்த், ஜெய் கர்நாடகா.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.